ஹலோ விவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1975-76 பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் 1975 ஆண்டில் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பற்றி பார்ப்போம். அபூர்வ ராகங்கள் 100 நாட்கள் ஓடியது. அவன்தான் மனிதன் 110 நாள் ஓடியது. சினிமா பைத்தியம் சென்னை தேவி பாரடைஸில் 100 நாள் ஓடியது. இதயக்கனி 145 நாள் ஓடியது. மன்னவன் வந்தானடி 110 நாள் ஓடியது. நினைத்ததை முடிப்பவன் 110 நாள் ஓடியது. பல்லாண்டு வாழ்க 105 நாள் ஓடியது. ஆக இந்த 7 படங்களும் 1975ஆம் ஆண்டில் வெளிவந்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் 1975ஆம் ஆண்டின் பிளாக்பஸ்டர் படம் என்று சொன்னால் அது இதயக்கனி படம்தான். ஏ, பி, சி ஆகிய 3 சென்டர்களிலும் நல்ல வசூலுடன் ஓடிய வெற்றி படமாகும். அடுத்து 1976ஆம் ஆண்டில் வெளிவந்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். அன்னக்கிளி 175 நாள் ஓடியது. பத்திரகாளி 175 நாள் ஓடியது. மூன்று முடிச்சு 100 நாள் ஓடியது. நீதிக்கு தலைவணங்கு 110 நாள் ஓடியது. உத்தமன் 105 நாள் ஓடியது. இந்த 5 படங்களும் 1976இல் வெளிவந்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் 1976ஆம் ஆண்டின் பிளாக்பஸ்டர் படம் எது என்று சொன்னால் அது அன்னக்கிளி படம்தான் ஆகும். அன்னக்கிளி படம் 1976இல் வெளிவந்து ஒரு பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியது. இளையராஜா இசையே அதற்கு காரணமாகும். அத்தனை பாடல்களும் பட்டி தொட்டி எங்கும் நீண்ட நாட்களாக ஒலித்து கொண்டே இருந்தது. இந்த படத்திலிருந்து சிவகுமாருக்கும் சுஜாதாவுக்கும் நிறைய படங்கள் கிடைத்தன. அன்னக்கிளி திரையிட்ட ஏ, பி, சி ஆகிய 3 சென்டர்களிலும் நல்ல வசூலுடன் ஓடிய வெற்றி படமாகும். கிராமத்து ரசிகர்களை கொண்ட சி சென்டரிலும் சூப்பராக ஓடி நல்ல வசூல் பெற்றது அன்னக்கிளி. சரி வர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.